Hi guys, இன்றைக்கி வீடியோவில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் அண்ட் நெக்ஸ்ட் மீன் குழம்பு. மீன் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்க்குறக்கே அப்படியே எச்சி ஊறுது. மீன் தலையை போட்டு குழம்பு வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் குட்டீஸுக்கெல்லாம் வந்து குழம்பு மீன் ஊட்டினோம்னா நல்லது. பொரிச்ச மீன் தான் ஆசையாக சாப்பிடுவாங்க குட்டீஸ்லாம். ஆனால் குழம்பு மீன் தான் நல்லது. ஏன்னா ஆவிலே வேகிறதுனால அதுதான் நல்லது. பெரியவங்களுமே சாப்பிட்லாம் பொரிச்ச மீனை விட குழம்பு மீன். நெக்ஸ்ட்டு வந்து ரசம். சீரகம் மிளகு பூண்டு வாசம் ரசத்தில் தூக்கலாக இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு ரசம். அண்ட் நெக்ஸ்ட் பொரிச்ச மீன். பொரிச்ச மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ்.